தலைவர் இந்த வாக்குறுதியெல்லாம் நிறைவேற்றுவாங்கன்னு உங்களுக்கு எப்படி நம்பிக்கை வந்துச்சு? எந்த நம்பிக்கையில சொல்றீங்க? ஏன்னா ஏற்கனவே சொன்னதை செஞ்சார். ஆமா, யோசிச்சு பாருங்கம்மா. நம்ம ஆட்சிக்கு வரும்போது 2021ஆம் ஆண்டு ஆட்சிக்கு வந்தோம். எப்படி ஆட்சி வந்தோம்? நீங்க ஆத்தூர் பகுதி மக்கள் ஏமாத்திட்டீங்க. இருந்தாலும் தமிழ்நாட்டு மக்கள் முழுக்க திமுக கூட்டணிக்கு வாக்களிச்சு ஆதரவளிச்சு நம்முடைய தலைவர் தான் முதலமைச்சராக வரணும்னு மதச்சார்பற்ற முற்போக்கு கூட்டணிக்கு பெரும் ஆதரவு தெரிவித்து மக்கள் ஆதரவோடு மக்களுடைய துணையோடு ஆட்சிக்கு வந்தவர் தான் முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் என்னும் நம்முடைய தமிழக முதல்வர். சரியா? யார் காலிலேயாவது போய் விழுந்தாரா? எங்கேயாவது தவழ்ந்து போனாரா? டேபிள் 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 சேர்க்குள்ள பூந்தாராமா? இது பாருங்கம்மா, இது யாருன்னு தெரியுதாம்மா? இது யாருன்னு தெரியுதா? தெரியலையா? கீழே முட்டி போட்டு உட்காந்துருக்காருல, கீழே முட்டி போட்டு உட்காந்துருக்காருல, அவர் யாரு? எடப்பாடி இல்லாங்கல்ல தலைவர். அவருக்கு தலைவர் வந்து அவருக்கு செல்ல பேர் வச்சிருக்காரு. இனிமே எடப்பாடி பழனிசாமின்னு கூப்பிடாதீங்க, பாதம் தாங்கி பழனிசாமி. அவருக்கு தேவை ரெண்டு காலு. அது மனுஷ காலாக இருந்தாலும் சரி, நாற்காலியாக இருந்தாலும் சரி, ரெண்டே காலு தான். இப்படிதான் முதலமைச்சரானார் இவர். நீங்க தேர்ந்தெடுத்தீங்களா இவரை முதலமைச்சராகனு தேர்ந்தெடுத்தீங்களா? எவ்வளவு அழகா படுத்திருக்காரு பாத்தீங்களா? இத போய் கேட்டா, அதாவது இந்திய வரலாற்றிலேயே இல்லைம்மா, உலக வரலாற்றிலேயே யாராலையும் மறக்க முடியாத மறுக்க முடியாத ஒரு புகைப்படம்னா இந்த புகைப்படம் தான். இப்படிதான் அந்த மனுஷன் முதலமைச்சரானாரு. இதை கேட்டா பத்திரிகையாளர் போய் கேட்குறாங்க, என்னங்க உதயநிதி வந்து நீங்கள் போய் தவழ்ந்து போன ஃபோட்டோவை போய் காட்டுறாரு, உங்களை ரொம்ப கிண்டல் பண்ணுறாரு அப்படின்னு. அதுக்கு அவர் என்ன தெரியுமா சொல்கிறாரு? ஆமாம், நான் தவழ்ந்து தான் போனேன், அதில் என்ன தப்பு இருக்குது? நடுவில் 3 சேர் 3 பேர் உட்காந்துருந்தாங்க, அது பக்கத்தில் ஒரு பெரிய டேபிள் இருந்துச்சு, நான் அந்த அம்மா காலை எப்படி தான் பிடிக்கிறது, தவழ்ந்து போனால் தான் பிடிக்க முடியும் அப்படின்னு ஒரு முன்னாள் முதலமைச்சர் கொஞ்சம் கூட வெக்கம் இல்லாமல் சொல்கிறாருமா. அதாவது நான் சவால் விடுறேன். இப்போ திருப்பி அதாவது என்ன பண்ணாருமா, அந்த அம்மா சசிகலா அம்மா காலை பிடிச்சி முதலமைச்சரானார். முதலமைச்சரான உடனே என்ன பண்ணாரு, அந்த அம்மா சிறைச்சாலைக்கு போயிட்டாங்க. சசிகலா அம்மா தண்டனை பெற்று சிறைச்சாலை போயிட்டாங்க. போன உடனே என்ன தெரியுமா சொன்னாரு, யார் இந்த சசிகலா, நீயா என்ன முதலமைச்சராக்குன்னு பார்த்து அம்மையார் சசிகலா அம்மையாருக்கே பச்சை துரோகம் பண்ணவர் தான் இந்த பாதம் தாங்கி பழனிசாமி. அம்மையார் சசிகலாவுக்கு மட்டும் இல்லை, ஒட்டுமொத்த தமிழ்நாட்டுக்கு மக்கள் இல்லைம்மா, ஒட்டுமொத்த இந்திய மக்களுக்குமே அனைத்து மாநில உரிமைகளையும் பாஜக கிட்ட அடகு வச்சு மக்களுக்கு பச்சை துரோகம் பண்ணவர் தான் திரு பாதம் தாங்கி பழனிசாமி.
அப்போ 2021 நீங்க தேர்ந்தெடுத்து நம்ம தலைவர் முதலமைச்சர் ஆயிட்டார். அப்போ உங்களுக்கு தெரியும், கோவிட் பெருந்தொற்று இரண்டாவது அலை, செகண்ட் வேவ் ஞாபகம் இருக்கா? மோடி என்ன பண்ணாரு? மோடி வந்து உங்களை பார்த்தாரா? பிரதமர் வந்து பார்த்தாரா? ஏதாவது இழப்பீடு கொடுத்தாரா? என்ன சொன்னாரு? எல்லாரும் வீட்டுக்குள்ள போய் ஒளிஞ்சுக்கோங்க, வீட்டை விட்டு யாரும் வெளில வராதீங்க, வீட்டு கதவை தாப்பா போட்டுக்கோங்க, வீட்டுக்குள்ள யாரையும் விடாதீங்க, ஒருத்தர் ஒருத்தர் பார்க்காதீங்க, நீங்க தெருவுக்கு வந்தீங்கன்னா கைது செய்வோம் சொன்னாரா இல்லையாம்மா? ஆனா ஒன்னே ஒண்ணு மட்டும் பண்ணாரு, எல்லாரும் அமைதியா விளக்கு பிடிச்சிட்டு வெளில வாங்க, எல்லாரும் பெல் அடிங்க, ஒரு கையில விளக்கு பிடிச்சிக்கோங்க, ஒரு கையில மணியை பிடிச்சி பெல் அடிங்க, கோவிட் வைரஸ் இந்த சத்தத்தை கேட்டு பயந்து ஓடி போயிருன்னு சொன்னவர் தான் அப்ப இருந்தக்கூடிய முன்னாள் முதலமைச்சர் திரு பாதம் தாங்கி பழனிசாமி.